பாலியல் பலாத்காரத்திற்கு நடவடிக்கை எடுக்காத ஒரு துணைவேந்தர் அவர் அதை செய்யாததற்கு காரணம் என்ன? புகார் என்ற அடிப்படையிலோ அல்லது வந்து விசாரணை என்ற அடிப்படையிலோ உடனடியாக அவர் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். காவல்துறை பல்கலைக்கழக மாணவ மாணவிகளை தாக்கியது கண்டனத்துக்குரியது. காவல்துறை இதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தினுடைய கிளையாக இருக்கின்ற காரைக்கால் கல்லூரியில் பேராசிரியர் ஒருவர் அங்கே படிக்கின்ற மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார் என்ற செய்தி வெளிவந்த பிறகு பல அரசியலமைப்பு கட்சிகள் மற்றும் சமூக அமைப்புகள் எல்லாம் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றன. இதை மரியாதைக்குரிய